நமக்கு
இட்லி துரந்தி சீஃப் கெஸ்ட் இருக்கும். வெள்ளே அங்க பாரு, அங்க உட்காந்துட்டான் பாரு.
காலைல என்னத்துல குடிச்சா?
அவனுக்கு நீ இருபது இட்லி வாங்கி கொடுத்தனா அவன் இப்படிதான் எங்க உட்காரலாம் தலைவா.
அவன் வருவான வந்தோடனே பேர் தான், நீங்க சும்மா இருங்க.
ஏய், இருபது இட்லி வீட்டுல போய் படுத்துங்களேன்.
நமக்கு மேட்டு அன்பளிப்பு அளித்த நமது
நமக்கு மேட்டு அன்பளிப்பு அளித்த சேர ஒன்றிய செயலாளர் நமது அன்பு அண்ணன்,
அந்த பேக்க கையில வச்சு
அண்ணன் பிரபு அவர்களை வருக வருக நம்ம
எங்களுக்கு எங்களது அன்பு அண்ணன் முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வருக வருக என வரவேற்கிறோம்.
சேர ஒன்றியத்தின் விடிவெள்ளி, சேர ஒன்றியத்தில் விடிவெள்ளி.
செயற்கை ஆடுகளம் அமைத்து தந்த நமது
ரெண்டு பக்கம்
செயற்கை ஆடுகளத்தின் அன்பளிப்பு கொடுத்த எங்களது சேரை ஒன்றியத்தின் எங்களது பாசமிகு அண்ணன், வந்து இல்லை என்று சொல்லாமல் உடனே செய்த எங்களது பாசமிகு அண்ணன் முத்துப்பாண்டி என்ற பிரபு அண்ணனை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். எங்கள் சேரை ஒன்றியத்தின் விடிவெள்ளி,
இந்த போட்டியை துவங்கி வைக்க நமது அண்ணன் அவர்கள் துவங்கி வைப்பதாக நம்
நமது சேரை ஒன்றியத்தின் விடிவெள்ளி முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
செல்வகுமாரன எங்க இருக்கீங்க?
அவர்கள் இங்க வந்தது எங்கள் கமிட்டிக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமது சேரை ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஏ முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்கள் நம்ம தொகுதிக்கு ஒன்று என்றால் உடனே வந்து நிற்கும் எங்களது பாசமிகு அண்ணன், கூப்பிட்டவுடன் வந்து நின்ற எங்களது பாசமிகு அண்ணன் சேரை ஒன்றிய செயலாளர் எங்களது
டால்பின்
எங்களது பாசமிகு அண்ணன் சேர ஒன்றிய செயலாளர் டிஎம்கே கட்சியின் விடிவெள்ளி சேரை ஒன்றியத்தை ஆட்சி படைக்கும் எங்களது ஒரே அண்ணன் முத்துப்பாண்டி என்ற ஏ பிரபு அவர்கள் மட்டுமே. எங்களது இளைஞர்கள் சேரை ஒன்றிய இளைஞர்களின் நெஞ்சை கொள்ளையடித்த எங்களது அன்பு அண்ணன் எங்களது சேர ஒன்றியத்தின் அன்பு அண்ணன் கே முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்கள் அனைத்து சேர ஒன்றியத்தில் இருக்கும் இளைஞர்களின் அனைத்து உள்ளங்களையும் கொள்ளையடித்த பாசமிகு அண்ணன்.
பாயிண்டா பாயிண்டா
சிதம்பரபுரம் ஒரு பாயிண்ட், உப்பரணி அணியினர் ஜீரோ ஜீரோ.
ஹலோ
எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த எங்களது சேர ஒன்றியத்தின் செயலாளர், இளைஞர்களின் பட்டாளத்தின் அதிபதி அவர்களுக்கு நமது ஊராட்சி செயலாளர் பாக்கியராஜன் பொன்னாடை போற்றுவார்கள். வந்தோருக்கு இல்லை என்று சொல்வதில்லை. அன்பு அண்ணன் எங்களது இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்த சேர ஒன்றிய எங்களது அன்பு அண்ணன்
கேமரா பார்த்து சிரிக்கிறேன். உனக்கு கண்ணு தெரியாது, கண்ணாடி போடல. ஆமா, கண்ணாடி போடல. அவனுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி விடுங்க லேப்டாப்ல போட்டுட்டான்.
சிதம்பரபுரம் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் உப்புரணி அணியினர் ஜீரோ ஜீரோ வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
கையில பாயிண்ட்
மேட்டு அன்பளிப்பு அளித்த எங்களது அண்ணன் பாசமிகு இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்த எங்களது சேரை ஒன்றிய செயலாளர், திமுக சேரை ஒன்றிய செயலாளர் எங்களது அன்பு அண்ணன் கே முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்கள் இங்கே வருகை தந்ததற்கு நாங்கள் கமிட்டியின் சார்பாக third raid
third raid Sithamparapuram அணியினருக்கு third raid.
Sithamparapuram third raid Sithamparapuram point இரண்டு.
மெதுவா மெதுவா ஆஷிக்கு கையில வச்சுக்கப்பா, தள்ளி விட்றாத. கம்பளை கம்பளை போய் விழுந்துறான் கடைசி நேரத்தில்.
Sithamparapuram அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் மேல உப்பரணி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர்கள் பி அணியினர் மற்றும் மண்ணின் மைந்தர்கள் சி அணியினர்.
சிதம்பரபுரம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும் மேல உப்பரணி ஒன்று.
இதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர்கள் பி அணியினர் மற்றும் மண்ணின் மைந்தர்கள் சி அணியினர்.
இப்பொழுது நமது அன்பு அண்ணன் டிஎம்கேயின் சேரை ஒன்றிய செயலாளர் எங்களது இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்த எங்களது அன்பு அண்ணன் முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களுக்கு
இதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர்கள் பி அணியினர் மற்றும் மண்ணின் மைந்தர்கள் சி அணியினர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
தேர்ட் ரைடு. சிதம்பரபுரம் அணியினருக்கு இது தேர்ட் ரைடு. சிதம்பரபுரம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் உப்பரணி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Third raid,
மேற்கு பகுதி பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. மேற்கு பகுதி பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி.
third raid, third raid, இது தேர்ட் ரைடு.
கொஞ்சம் நவுண்டுக்கோங்க. சுசின் Suchin கொஞ்சம் இடத்த மாத்தி கொடுங்க.
உப்பரணி அணிக்கு இது third raid. Third raid,
பெண்கள் கபடி பார்க்க வந்திருக்காங்க பாரு.
sorry first raid.
ஐந்தாம் ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி போட்டியை சிறப்பிக்க வருகின்றிருக்கும்
நமது சிதம்பரபுரம் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும்
கொஞ்சம் சேர் கொடுங்க மக்கா.
மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு கணேசன்
பெண்கள்
மேல உப்பரணி
அவர்களே,
கபடி பார்க்க வந்திருக்காங்க பாருங்க,
அணியினர் ஒரு வெற்றி
ஒன்றிய
அவங்களுக்கு கொஞ்சம் சேர்
புள்ளிகளும்
அவை
கொடுங்க.
பெற்றுள்ளனர்.
தலைவர் திரு டேவிட் ஸ்டீபன் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் ஆல்பர்ட் அவர்களே, ஒன்றிய ஐடி விங்ஸ் அமைப்பாளர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இசக்கிமுத்து பாண்டி அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
சைவன் ரெண்டு சேர் வாங்கி கொடுத்துட்டு போ மக்கா. பசங்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்டு போ.
சிதம்பரபுரம் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் மேல உப்பரணி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு கணேசன் அவர்களே, ஒன்றிய அவைத் தலைவர் திரு டேவிட் ஸ்டீபன் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் திரு ஆல்பர்ட் அவர்களே, ஒன்றிய ஐடி விங்ஸ் அமைப்பாளர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திரு இசக்கி பாண்டிய இசக்கிமுத்து பாண்டி அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக தம்பி அந்த டைமர் கொஞ்சம் தெரிய மாட்டேங்காமா.
சிதம்பரபுரம் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் மேல உப்பரணி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். சிதம்பரபுரம் அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் மேல உப்பரணி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். தேர்ட் ரைட் சிதம்பரபுரம் இது தேர்ட் ரைட்.
ஏழு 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 ஏழு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக மண்ணின் மைந்தர்கள் பி அணியினர், மண்ணின் மைந்தர்கள் சி அணியினர். இரண்டு அணி வீரர்களும் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரவும். மண்ணின் மைந்தர்கள் சி டீமுக்கும் கொத்தனார் டீமுக்கும். Kothanar team captain I Selvakumar.
Third raid, third raid.
Third raid.
என்ன ஸ்கோர்?
Sithamparapuram அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் உப்புரணி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் டிஎம்கே மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு கணேசன் அவர்களே, ஒன்றிய அவைத்தலைவர் திரு ஸ்டீபன் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் திரு ஆல்பர்ட் அவர்களே, ஒன்றிய ஐடி விங்ஸ் அமைப்பாளர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திரு இசக்கிமுத்து பாண்டி அவர்களே, உங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஜான் அண்ணன் கெச்சி மாறிவிட்டார். பதினாலு எப்பா பதினாலு பாயிண்ட்ப்பா.
பதினைந்து. சிதம்பரபுரம் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் மேலப்பூரணி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
காத்துக்கு நான் இப்படிதான் வந்தேன். அதுல நானும் சரியான காத்து. இருந்துச்சே நம்ம தூக்கிடுமா இல்ல?
எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கணேசன் அவர்களே, ஒன்றிய அவைத்தலைவர் டேவிட் ஸ்டீபன் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் ஆல்பர்ட் அவர்களே, ஒன்றிய ஐடி அமைப்பாளர், ஒன்றிய இளைஞரணி அமை அமைப்பாளர் இசக்கி முத்துப்பாண்டியன் அவர்களே மற்றும் சேரை ஒன்றிய இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்த எங்களது அன்பு அண்ணன்
தேர்ட் ரைடு சிதம்பரபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
எங்களது அன்பு அண்ணன் ஏ முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களே, உங்களை வருக வருக என கிங்மேக்கர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம்.
தேர்ட் ரைடு Melauppurini அணியினருக்கு தேர்ட் ரைடு.
சிதம்பரபுரம் அணியினர்
பரவாயில்லையா? ஒரு பாயிண்ட்.
மேலப்பூரணி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இப்பொழுது நமது மெய் நமது C team Melasadaiyamankulam C team அவர்களும் அதனை எதிர்த்தாடும் கொத்தனார் டீம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒரு எங்க ஐயா பெரிய ஆட்கள் கூட இறங்குங்க.
நமது விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும்
தங்கவேலு போயிட்டாரு.
திராவிட முற்போக்கு கழகத்தின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கணேசன் அவர்
ம் தான் நம்ம தான் டீ சொல்லியாச்சு.
வீடியோ கால் பண்ணி நம்ம நிறைய இடம் சொல்லுங்க.
இல்லை எங்க
ஆ பாத்துட்டான் பாத்துட்டான் நம்ம பாத்துட்டான்.
தூக்கியாச்சு.
ஸ்பீடா எடுக்கணுமா? அப்போ ரோபோ தான் வைக்கணும்.
லாஸ்ட் ஐந்து நிமிடம் ஆட்டம்.
கடைசி ஐந்து நிமிடம் மேலப்புரி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரை வர பேசுறேன்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். செல்வின் செல்வின் பாயிண்ட் இழுப்பார் செல்வினை.
Melauppurini அணியின் பாயிண்ட் ஆறு வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியின் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். பதினெட்டு வெற்றி புள்ளிகள் பெற்ற சிதம்பரபுரம் பதினெட்டு பத்தொன்பது வெற்றி புள்ளிகள். அருமையான பாயிண்ட்.
உனக்கு அந்த செல்ல போட்டு என்ன செய்ய போறா?
சூப்பர் டாக்கா உப்புரணி அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் சிதம்பரபுரம் அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ராம்குமார் பாட்டை போடுங்க. நெல்சன்
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
நெல்சன் பாட்டு போடாதீங்க. நமது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் எங்களது திராவிட முற்போக்கு கழகத்தின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கணேசன் அவர்களே, ஒன்றிய அவைத்தலைவர் டேவிட் ஸ்டீபன் அவர்களே, ஒன்றிய பொருளாளர் Albert அவர்களே, ஒன்றிய ID wing அமைப்பாளர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இசக்கி முத்துப்பாண்டி அவர்களே மற்றும் வெங்கட்ரங்கபுரத்தின் சிதம்பரபுரம் அணியினர் இருபது வெற்றி புள்ளிகளும் மேல உப்புரணி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Super tackle two point Melauppurini. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
மற்றும் வெங்கட்ரங்கபுரத்தின் கிளை செயலாளர் பாக்கியராஜ் அவர்களே வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி.
சிதம்பரபுரம் அணியினர் இருபது, மேல உப்பூரணி பத்து. இதோ ஆட்டம் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
மற்றும் சேரை சேரை ஒன்றியத்தின் திராவிட முற்போக்கு கழகத்தின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த எங்களது
கொத்தனார் கொத்தனார் டீம் வாங்க. எம்எஸ்கே கொத்தனார் டீம். அதனை அடுத்து எம்எஸ்கே சேட்டு.